Kovai டவுன்ஹால் பகுதியைச் சேர்ந்த தங்க நகை வியாபாரி பிரவீன்குமாருக்கு வழங்கப்பட்ட ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் காசோலை மர்மமான முறையில் மற்றொருவரின் கணக்கிற்கு மாற்றப்பட்டு மோசடி நடந்துள்ளது. கடந்த மாதம் தனியார் நிறுவனம் வழங்கிய காசோலையை இந்தியன் வங்கி ராஜவீதி கிளையில் செலுத்தினார். பணம் வரவு வைக்கப்படாததால் விசாரித்தபோது காசோலை யூனியன் வங்கி சிங்காநல்லூர் கிளையில் மற்றொருவரின் கணக்கில் செலுத்தப்பட்டிருந்தது தெரியவந்தது. காசோலை செலுத்தும் பெட்டியில் இருந்து சில காசோலைகள் தவறிவிடுவதாகவும் அவை தவறாக பயன்படுத்தப்படுவதாகவும் வங்கி மேலாளர் உதாசீனமாக பதிலளித்துள்ளார். சிசிடிவி காட்சிகளை வழங்கவும் வங்கி மறுப்பு தெரிவித்துள்ளது. பிரவீன்குமார் வெரைட்டி ஹால் காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் அளித்துள்ளார். ஆனால் காவல்துறை வழக்கு பதிவு செய்யாமல் வங்கியில் விளக்கம் கேட்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். இச்சம்பவம் வங்கி வாடிக்கையாளர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பிரவீன்குமார் புரோஹித். நான் வந்து இந்தியன் பேங்க்ஸில் வந்து அக்கௌண்ட்ஸ் வச்சுருக்கேன். அந்த அக்கௌண்ட்ஸில் வந்து பாட்டி எனக்கு செக் கொடுத்துருக்கேன். அந்த பாட்டி செக் வந்துட்டு இங்கே டிபாசிட் வந்து பாக்ஸில் வந்துட்டு அந்த ஸ்லிப்புக்கிட்ட அதை போட்டு போட்டிருக்கேன். பாக்ஸில் பாக்ஸில் போட்டும்போது அந்த செக்கை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. நான் ரெண்டு நாள் அப்புறம் வந்துட்டு கேட்டேன்னா அமௌண்ட்டே வரல, எனக்கு செக்கே ரிட்டர்ன் வரலன்னா ஒரு பேங்க் ஆள் உள்ள ஸ்டாப் எல்லாம் தேடுறாங்க, செக் இல்லை. அதுக்குனால தான். ஏன்னா நிறையா பேர் வந்துட்டு இங்கே பேங்க்கில் வந்து செக் போடுவாங்க, அந்த மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு யூனியன் பேங்க்கில் வந்து அதை பாஸ் பண்ணிட்டாங்க. அது பாட்டி செக் வந்து தனலக்ஷ்மி பேங்க்லேருந்து செக்கு, அந்த பாட்டி செக் கொடுத்துருக்கு. அந்த செக் வந்து பாட்டி தான் எல்லாம் மென்ஷன், எல்லாம் பேர் ஸ்ரீ சந்தோஷ் ஜுவல்லர்ஸ் எல்லாமே எழுதிட்டு கொடுத்துட்டாங்க. அந்த செக்கு வந்துட்டு அவர் உள்ளேருந்து மிஸ்யூஸ் பண்ண நான் வந்து கேட்டேன் கேமரா ஃபுட்டேஜ் காம. எனக்கு மேலே மேனேஜர் வந்து எனக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்க, நான் கேமரா காமிக்க மாட்டேன், அது ரைட்ஸ் இல்லை. அதுக்குனால தான் சொன்னேன் சார் நான் கண்டிப்பாக போட்டிருக்கேன். அதுக்குனால தான் நான் வந்துட்டு இங்கே பார்க்குறேன். அப்புறமே வந்து ரிக்வஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் பேங்க் மேனேஜர் எனக்கு கேமரா வந்து எனக்கு மட்டும் டிபாசிட் பண்ணிருக்க மட்டும் காமிக்கிறாங்க. நான் கேட்டால் நீங்கள் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கிறீங்க, செக் எடுக்கிறீங்க, அந்த செக் வந்துட்டு எனக்கு வந்து வீடியோ காமிங்க. அவர் சொல்கிறாங்க என்கிட்ட ரைட்ஸ் இல்லை, அந்த ரைட்ஸ் நான் வந்து கொடுக்க மாட்டேன், ஏன் அந்த வீடியோ நான் காமிக்க வேண்டாம். மூணு வாட்டி கேட்ட அவர் காமிக்க மாட்டேன். ஏன்னா மக்கள் வந்து இங்கே இந்தியன் பேங்க்ஸில் ராஜா ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு வந்து அக்கௌண்ட்ஸ் வச்சுருக்கா, யார் நம்பிக்கை அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. நான் அந்த அக்கௌண்ட்ஸில் அப்படி செக் ஃப்ராட் ஆகும் உள்ளேருந்து எனக்கு வந்து ஸ்டாப்பு மேனேஜர் வந்து டவுட் இப்போ இருக்கேன், எனக்கு கேமரா ஃபுட்டேஜே காமிக்க மாட்டேன். அதுக்கு வந்து ஒரு மாதத்தில் நான் ஒரு பின்னாடி சுற்றினே இருக்குது, அவர் எதுவுமே பதிலே கொடுக்குது இல்லை. அதுக்குனால தான் நான் மக்களுக்கு அது எல்லாம் ப்ராப்ளம், அது நான் வீடியோ எல்லாம் காமிக்குது. கம்ப்ளைண்ட் மூணு நாள் முன்னாடி வந்து வெரைட்டி ஹோல்ஸில் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன். அவர் சொல்கிறாங்க பேங்க்கில் வந்து ரைஸ் பண்ண எனக்கு கம்ப்ளைண்ட் நம்பர் எது கொடுக்கல. அதுக்குனால தான் நான் இங்கே பேங்க்கில் வந்துட்டு பேங்க்கில் வந்துட்டு அது பேசியிருக்கேன். வேறு அக்கௌண்ட்டில் பாட்டி அக்கௌண்ட்லன்னா வேறு அக்கௌண்ட்டில் பாட்டி வந்து எனக்கு கம்பெனி பேர் எழுதி கொடுத்துட்டாங்க.
அப்புறம் பாட்டி அக்கௌண்ட்டில் வந்து அப்படியே போயிடா. பாட்டி அக்கௌண்ட்டில் வந்து அது அமௌண்ட்டே சேஞ்ச் பண்ணால் வேறு ஜாஸ்தி அமௌண்ட் போயிருக்குன்னா அது பதில் வந்து யார் கொடுப்பாங்க? பேங்க் தான் கொடுப்பாங்க. எனக்கு one lakh twenty six thousand three sixty four வந்து அது வந்து அமௌண்ட் போயிருக்கேன் பாட்டி அக்கௌண்ட்லேருந்து வந்து. பாட்டி வந்து எனக்கு சொல்கிறாங்க, நான் உங்களது கொடுத்தாச்சு, அப்போ வந்து நீங்கள் தான் கம்ப்ளைண்ட் எல்லாம் ரைஸ் பண்ணும். அதுக்குனால தான் நான் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போயிட்டு அது வந்து அவருக்கு தான் பேங்க் ஆளுக்கு தான் தெரியும். ஏன்னா நான் வந்து பேங்க்கில் பாக்ஸில் டிபாசிட் பண்ணிருக்கேன். அந்த பேங்க்கு மேனேஜருக்கு தான் பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, பேங்க் மேனேஜர் தான் பாலாஜி சார். இந்தியன் பேங்க் ராஜேஸ்வரியில் செக் போட்டிருக்கேன். அந்த செக் வந்து எனக்கு மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த செக்கில் வந்துட்டு பேர் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு யூனியன் பேங்க் ஆஃப் சிங்கநல்லூரில் வந்து எப்படி பாஸ் பண்ணிட்டாங்க, அந்த மேனேஜர் இல்லைன்னா ஸ்டாஃப் இது ஒரு இது இருக்கும். அதுக்குனால தான் ரெண்டு பேங்க் மே மேலே எனக்கு டவுட் இருக்கு. அந்த பேர் எப்படி எடுத்துகிட்டு எப்படி பேர் எழுதிட்டு வேறு அக்கௌண்ட்டில் போட்டுட்டு பாஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு தான் எனக்கு நான் வந்திருக்கேன். One lakh twenty six thousand three sixty four வந்து அமௌண்ட் எனக்கு பாட்டி அக்கௌண்ட்லேருந்து போயிருக்கேன். அதை வந்து பதில் மேனேஜர்கிட்ட சொன்னால் மேனேஜர் வந்து பதிலே கொடுக்குறது இல்லை. அதை சொன்னால் நான் கேஸ் ஃபைல் பண்ணால் எனக்கு இப்போ கிளைம் ஆகும், அந்த டைம் தான் கொடுக்க முடியும். நான் வந்து வந்து அவர் பின்னாடி சுற்றினே இருக்கேன், அவர் எதுவுமே பதிலே கொடுக்குறது இல்லை.